Good morning to everyone. இன்னைக்கு நாம எடுத்திருக்கிற தலைப்பு வந்து ஹோமியோபதியின் கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புங்கிறதுனால கார்டினல் பிரின்சிபல்ஸ் எல்லாம் நான் பேச போறதில்லை. அது போர் அடிச்சிருச்சு, அது பேசி பேசி போர் அடிச்சிருச்சு. நவீனத்தை நோக்கி நாம போயிட்டு இருக்கணும். சும்மா பழைய பேச்சுகளை பேசி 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 போர் அடிச்சிருச்சு. அது எல்லாமே புஸ்தகத்துல இருக்கு. ஒரு மாடர்ன் அவுட்லுக் சிந்தனை இது ஏன் இருக்கு, ஏன் நமக்கு வருது அப்படிங்கிறத அந்த பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ. நான் முந்தி படிச்ச ஒரு கவிதையை மையப்படுத்தி, கண்ணாடி பதித்த மதில் சுவரின் மேல் பூனை என்ற சொல் ஒரு பெரிய வார்த்தைகளை உருவாக்கி செல்கின்ற போது அந்த கண்ணாடி செல் காலில் பட்டு வலியும் சுவற்றில் ஓரத்தில் வலியும் இரத்தங்கள் கவிதைகளாக மாறுகின்றன. இதுதான் அந்த சாரம். அந்த கவிதை வரி வந்து எக்ஸாக்டா வேற மாதிரி இருக்கும். இத நான் சாதாரண என்னோட மொழியில நான் சொல்றேன். இப்படிதான் பேஷண்ட்டுகள் எல்லாருமே அந்த கண்ணாடி பதித்த மதில் சுவர்ல அப்படியே தன்னோட பேச்சு உரையாடலை தொடங்குறாங்க. அவங்க தொடங்கும் போது என்ன பத்திரமாக நடந்தாலும் ஆங்காங்கே ஏதாவது ஒரு இடத்துல இடர்பாடுகள் வரும். அந்த இடர்பாடுகள் வர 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 அங்க அந்த கண்ணாடி செல் குத்தும் போது வலியும் ரத்தம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த பூனைக்கு எப்படி பூனை என்ற சொல்லுக்கு கவிதையாக மாறுதோ அது போல பேஷண்ட்டுகளுடைய அந்த ஒலிக்கீற்று இருக்கு பாத்தீங்களா, பேச்சினுடைய ஒலிக்கீற்று, அது இங்க கீநோட்டாக மாறும். இதை நம்ம கேசஸ் மூலமா தான் புரிஞ்சுக்க முடியும். கேஸ் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது கவிதையாக படிச்சா உங்களுக்கு ரசிக்க தான் முடியுமே தவிர புரிந்து உணர்வுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால கேசஸ் மூலமாக சிலதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சமீபத்துல காய்ச்சல் கேஸுகள் அதிகமா வந்தது, ஃபீவர் ரிலேட்டட் கேசஸ். அதுல கிடைச்ச அனுபவங்கள், பல்வேறு கேசஸ்கள், இதை வச்சுட்டு இதை பேசலான்னு இருக்கேன். ஒரு பேஷண்ட்டு அவங்க அம்மா தான் வராங்க. என்ன பண்ணுது குழந்தை அப்படின்னு கேட்டேன். படுத்துக்கிட்டே இருக்கு சார், எந்திரிச்சு விளையாட மாட்டேங்குது, படுத்துக்கிட்டே இருக்கு. என்னை பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டே இருக்க சொல்லுது. அவங்க சொல்றாங்க, பக்கத்துல இருந்துகிட்டு உட்கார்ந்துகிட்டே இருமா அப்படின்னு சொல்லுது. கையை வேற பிடிச்சிக்குது. என்னோட வேலைகள், அப்புறம் வீட்டு வேலைகள் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்க்குவதற்கு வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
இதுல இருந்து நான் வெளிப்படுவதற்கு வாய்ப்பும் இல்லை. நானும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டேன், ஒன்றும் சரியாகலை, மூணு நாலு நாலு நாள் ஆச்சு, காய்ச்சல் குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. நான் அந்த அம்மாட்ட கேட்ட ஒரே கேள்வி வந்து, தண்ணி தாகம் இருக்கிறதா? அவ்வளவுதான். தண்ணி தாகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ரெண்டு வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, படுத்துக்கிட்டே இருக்கிறா, அடுத்து என்னைய பக்கத்துல உட்கார்ந்து இருக்க சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த ரெண்டு வார்த்தை, இந்த வார்த்தை வந்து என்னைய தண்ணி தாகம் இருக்காங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப சொல்லுது. ஏன்னா bed remains to be in, அடுத்து வந்து கிளிங்கிங் டு தாகம் இல்லை. அப்ப பல்சட்டிலாவை கொடுத்தாச்சு, அம்மா போய் கொடுத்தாச்சு. மூணு நாளா என்னென்னவோ வைத்தியம் பார்த்து சரியாகாத அந்த காய்ச்சல் ஒரு ரெண்டு மணி நேரத்துல அப்படி குறைஞ்சிருச்சு, நல்லா நார்மல் ஆயிட்டாங்க. இப்ப பாருங்க, அம்மா வந்து உரையாடலை தொடங்குறாங்க, பேஷண்ட்டை பத்தியான உரையாடலை தொடங்குறாங்க. அவங்க எடுத்தோன்ன தூங்கிட்டே இருக்கா, பக்கத்துல இருக்க சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சம்பாசனையை தொடங்குவாங்க, பேசிக்கிட்டே அதன் உடனாக தான் இதை பேசுவாங்க. என்ன சார் பண்றது, எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்கா சார், காய்ச்சல் குறைஞ்ச பாடு இல்லை, நாம் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நாம் உணரணும். அதுல இருந்து தான் இந்த மருந்து எடுக்க முடியும். இதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு நாம நேரடியா டைரக்டா கேள்வி கேட்கலாம். அப்படி கேட்கும் போது தான் தண்ணி தாகம் இருக்கா இல்லையான்னு கேட்கும்போது தண்ணி தாகம் இல்லைன்னா பல்சட்டிலா கொடுத்து சரியாயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துக்கங்க. அடுத்து நூறு கேஸ். இந்த கேஸ்ல குழந்தை வந்து படுத்துக்கிட்டே இருக்கு, இதே சேம் தான். ஆனா அம்மா பக்கத்துல உட்காருன்னு சொல்லல, தண்ணி குடுமான்னு சொல்லல, பசிக்குதுன்னு சொல்லல, முணங்கவும் செய்யல, அழுகவும் செய்யல, வலிக்குதுன்னு சொல்லல, பேசாம படுத்துக்கிறது, சிவனேன்னு படுத்துக்கிறது. இதுவும் குழந்தை தான். சேம் தான், remains to be in bed தான். ஆனா இன்டிஃபரன்ஸ் டஸ் not complaint. காய்ச்சல் நேரத்துல இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. பெரியவங்களே என்ன சொல்லுவாங்க, தண்ணியை கொடுக்க சொல்லுவாங்க, வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, பக்கத்துல இருமான்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தையானவங்க என்ன சொல்றாங்க, எதுவுமே பேசல, பேசாம படுத்து கிடக்குறாங்க. Indifference does not complaint. Hyoscyamus போட்டோன்னு காய்ச்சல் போச்சு. அப்புறம் இன்னொரு குழந்தை படுத்துக்கிட்டே கிடக்குறான், காய்ச்சல் போன பாடு இல்லை. என்ன அப்படின்னு கேட்டேன். சார் என்ன தெரியல சார், ஒவ்வொரு எக்ஸாம் அப்பயும் இதுதான் சார் பிரச்சனை, எக்ஸாம் வந்தாவே காய்ச்சல் வந்துடும். இங்க கம்ப்ளைண்டும் பண்ணல, நல்லா பாத்துக்குங்க. தண்ணி தாகம் இருக்கு, பக்கத்துல உட்காரவும் சொல்லல. ஆனா வேற ஒரு லாங்குவேஜை பயன்படுத்துறாங்க. எக்ஸாம் அப்பெல்லாம் இப்படிதான் வந்துடுது. இப்ப எக்ஸாம் நெருங்கிருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு. Fear of examination remains to be in bed, Argentum nitricum, காய்ச்சல் சரியாயிடுச்சு. பாத்தீங்களா? இந்த கேஸை நீங்க உத்து பார்க்கணும், இந்த மூணு கேஸையும் பார்க்கணும். அப்புறம் இன்னொரு கேஸ், இதுவும் காய்ச்சல் தான். அந்த அம்மா வந்து ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, பெண்மணி. அவங்களுக்கு இருமல் இருக்கு, தலை வலிக்குதுன்னு சொல்றாங்க. தலை என்ன மாதிரி வலிக்குதுமா அப்படின்னு கேட்டா விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதுன்ற, விண்ணு விண்ணு தெரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வியை நான் என்ன கேட்டேன்னா, குளிர் அடிக்குதாம்மான்னு கேட்டேன். ஏன்னா டார்ன் இன்டு பீசஸ் தான் இந்த விண்ணு விண்ணு தெரிக்கிறது. இது வந்து லொகனேசியா ஃபேமிலியினுடைய சென்சேஷன். அதனால அடுத்த கேள்வியே என்னன்னா, குளிர் அடிக்குதாமான்னு கேட்டேன். பேண்ட் போட்டுக்கவே முடியல, குளிரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காய்ச்சல்லாம் அதிகமா இல்ல, ஆனா குளிர் அடிக்குது அப்படின்ற. நக்ஸவாமிக்கா போட்டாச்சு. போட்டோன்னே தலைவலியும் போயிருச்சு, காய்ச்சலும் போயிருச்சு. ஆனா திருப்பி காய்ச்சல் போயிருச்சு, தலைவலி ஒரு நாள் கழிச்சு திருப்பி வந்துருச்சு. இப்ப கேட்டா தலைவலி இல்ல, இப்ப என்ன மாதிரி வலிக்குதுமானா பாரமா இருக்கு, பசி எடுக்கல, பாரமா இருக்கு, பசி எடுக்கல. இப்ப நீங்க வந்து பாரமா இருக்கிறதுல ஹெவினஸ்ல நக்ஸவாமிகா இருக்கு, நக்ஸவாமிகாவே திருப்பி கொடுத்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா பசி எடுக்கல. அதனால அனோரக்சியா நர்வோசா. அதுக்கடுத்து இன்னொன்னு என்ன எடுத்துக்கிட்டேன், அந்த ஹெவினஸ் இன் the head அப்படின்றத எடுத்துட்டா சல்ஃபர் வரும், சல்ஃபர் கொடுத்தோம்னா சரியாயிடுச்சு. அப்புறம் இன்னொரு குழந்தை வயிற்று வலி, திருச்சியிலிருந்து வராங்க, வர வழியிலே பெயின் வந்துருச்சு. திருப்பி திருச்சியில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தீபாவளி அம்மாவை ஃபேமிலி எல்லாம் கெட் டுகெதருக்கு பாக்குறதுக்கு Madurai க்கு வராங்க. இங்க வந்தோன்னா உக்கிரமாயிருச்சு வலி, நேரா ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், அங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க, ரெண்டு நாள் இருக்கிறாங்க, ஒன்றும் சரியாகல. ஏன்னா தீபாவளியில கேட்குறாங்க, நான் வந்து சார் ரொம்ப கஷ்டம் சார், நானும் வெளியே வர முடியாது, நான் கிளினிக்கும் வர முடியாது, நீங்க என்ன கேட்குறீங்களோ நான் சொல்றேன், நீங்க மருந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு. இப்ப பெயின் இருக்கு, அது ஒன்பது வயசு குழந்தை, என்ன மாதிரி வலி இருக்கு அப்படின்னு சொன்னா சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது, ஒண்ணுமே ப பண்ண தெரியாது. எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த பொண்ணை உட்கார சொல்லுங்க அப்படின்னா உட்கார்ந்தாங்க. முன்னாடி குனிய சொல்லுங்க அப்படின்னு முன்னாடி குனிஞ்சாங்க. இப்ப வலி இருக்காமா அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு கேட்டா வலி இல்லைன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணுகிட்ட கொடுங்க, இப்ப வலி இருக்காமான்னா வலி குறையுது அப்படின்னு. அவ்வளவுதான், அதுக்கு மேல நான் பேசல. கோலோசின் தேர்ட்டியை வாங்கி கொடுங்க, ஒரே ஒரு மாத்திரை கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க தீபாவளிக்கு ட்ரை பண்ணாங்க, எங்கேயும் கிடைக்கல. அடுத்த நாள் வந்து நான் கிளினிக்கு போயிட்டேன். நேரடியா வர்றாங்க, நேரடியா வந்து உட்கார்றாங்க, முணங்கிட்டே இருக்கு அந்த குழந்தை, பேசுறதுக்கே சங்கடப்படுது. அதுக்குள்ள ஸ்கேன் எடுத்தாச்சு. ஸ்கேன்ல பார்த்தா மிசென்ட்ரிக் லிம்போடினோபதின்னு என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா வந்து என்லார்ஜ் ஆயிடுச்சுன்னா இது வந்து லிம்ஃபடினோபதி மிசென்ட்ரிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால நான் எதுவுமே யோசிக்காவுக்கும் இன்னொருத்தருக்கும் அவங்களுடைய அந்த பொண்ணோட அப்பாவுக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்குள்ள வலி நின்றுச்சு. மொத்தம் அஞ்சு நிமிஷத்துல வலி நின்றுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வரவே இல்லை. இதெல்லாம் அக்யூட்ல நம்ம எப்படி பார்க்கணுங்கிறதுக்கானது. இது இப்படிதான் இருக்கும். அந்த பூனை என்ற சொல் ஒரு வார்த்தையை எழுதிட்டு வருது பாத்தீங்களா? அப்ப அந்த எழுதிட்டு இருக்க வர அந்த பூனை என்ற சொல், அதை வச்சுட்டு நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அது எங்க எங்கெல்லாம் காயம் படுதோ அங்க வலியும் ரத்தம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மதில் மேல வலியும் ரத்தம், அது கவிதையா ஆகுது பாத்தீங்களா? அது போலதான் இந்த நோயில ஒரு சொல் உருவாகும். அதை நீங்க கரெக்டா கண்டுபிடிக்கணும். அதுக்காக வெயிட் பண்ணணும். அதை கண்டுபிடிச்சாதான் நீங்க சரியாகும். இந்த இடத்துலதான் ஹோமியோபதி கட்டமைப்பை பார்க்கணும். உயிராற்றல் யாருக்காவது தெரியுமா உயிராற்றல் இருக்குன்ட்டு? ஏதாவது சயின்ஸ்ல உயிராற்றல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? தெரியாது. ஆனா ஹனிமன் எழுதிட்டு போயிட்டார். நாமளும் உயிராற்றலுக்கு ஆயிரம் புக்குகளை ரெஃபர் பண்ணி கோட்பாடுகளா பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அதுதான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல சிலவங்க என்ன சொல்றாங்க, உயிராற்றல் ஒரு பிரச்சனை இல்லை, அது வந்து வைட்டல் ஃபோர்ஸுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது வைட்டல் பிரின்சிபலா மாறும்போது தான் ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு கோட்பாடை வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் பேசுறாங்க. இது ஏதாவது யாருக்காவது புரிஞ்சிருக்கா? யாருக்காவது தெரிஞ்சிருக்கா? இல்ல இதை எக்ஸ்பிளைன் பண்ணி காலேஜில் சொல்லி கொடுத்தீங்கன்னா, இல்ல டாக்டர்களுக்கு யாருக்காவது சொல்லி கொடுத்தீங்கன்னா புரியுமா? யாருக்கும் புரியும். ஏன்னா திருப்பி இது கோட்பாடு தான். இந்த கோட்பாட்டு நிழல் சண்டை தான் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இங்க எது நோயை உண்டாக்கியிருக்கு, எந்த மொழியை நீங்க எடுத்தா நோயை குணமாகும், இது ரெண்டு தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அத சொல்ற மொழியில நாம எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதன் மூலமாக அவங்க எதனால நோய் உண்டாயிருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுது. எந்த மொழியை எடுத்தா அவங்க குணமாறாங்கிறத கண்டுபிடிக்க முடியுது. இது ரெண்டு தான் நம்ம கைக்குள்ள இருக்கு. இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க கோட்பாடுகளை பேசணும். இதை வச்சுட்டு தான் நீங்க கோட்பாடுகளை எக்ஸ்பிளைன் பண்ணணும். உயிராற்றல், மனம், உணர்வு, உணர்ச்சி, இது எல்லாத்தையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதை விட்டுட்டு திருப்பி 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 கான்செப்டுகளை பேசிட்டு இஷ்யூ பேஸ்டுக்கு வராமலேயே ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. அதனாலதான் ஹோமியோபதியின் கட்டமைப்பு நமக்கு புரியாமவே இருக்கு.
ரொம்ப சிம்பிள். இந்த ஆங்கிள் நீங்க யோசிங்க. எது கண்ணு முன்னாடி இருக்கோ, எது தெரியுதோ அதுல இருந்து நீங்க சிந்தனையை உருவாக்கிக்கணும். அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு, இதை படிங்க அதை படிங்க, இப்படிதான் படிக்கணும் அப்படிதான் படிக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான். நீங்க யாரு கட்டளை இடுவது? யாராவது கட்டளை இட முடியுமா? யாரும் கட்டளை இட முடியும். இந்த பிரபஞ்சத்துக்கு அடியில கட்டளை இடுவதற்கு யாருக்காவது தகுதி இருக்கா? அப்படி தகுதி உள்ள ஒரு மனிதனை காட்டியிருங்க பார்ப்போம். அது ஹனிமனாலையும் முடியாது. கட்டளையெல்லாம் யாராலையும் இடு இட முடியாது. யாராலையும் கட்டளை இட முடியாது. இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும், அதெல்லாம் முடியவே முடியாது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு யூனிக்கான ஆள், ஒவ்வொரு டாக்டரும் ஒரு யூனிக்கான பர்சனாலிட்டி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சிந்தனைகளை உருவாக்கிட்டே இருப்பாங்க. இந்த சிந்தனைகள் புது புதுசாக உருவாக்க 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 தான் அது செழுமை பெறும். இப்படிதான் இலக்கியங்கள்லாம் உண்டாயிருக்கு, ஓவியங்கள் உண்டாயிருக்கு, புதிய புதிய ஆர்ட் ஃபார்ம்லாம் உண்டாயிருக்கு, விஞ்ஞானமும் உண்டாயிருக்கு. நீ இப்படிதான் பேசணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும், நான் சொல்லுவதுதான் நீ கேட்கணும், இப்படி இருக்கிறதா நான் ஏத்துக்குவேன், இதெல்லாம் என்ன? அப்படியெல்லாம் சாத்தியமே இல்லை. இது இல்லாம நாம என்ன பண்ணணும்னா, பிராக்டிக்கலா என்ன சாத்தியம், எது நாம ஒரு பேஷண்ட் கிட்ட பார்க்க வேண்டியது, எதை வச்சு குணப்படுத்த வேண்டியது, இப்படி ஒரு மெத்தடாலஜியில போகும்போது இந்த மெத்தடாலஜி பத்தாது, நமக்கு புதிய மெத்தடாலஜி தேவைப்படும். அதை நம்ம டெரைவ் பண்றது, புதுசா ஒர்க் அவுட் பண்றது, ஏற்கனவே இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணவங்களோட அனுபவத்தை பெறுவது, இப்படியாக நம்ம கடந்து போவது தான் ஹோமியோபதிய வழக்கம். நான் அடிப்படை கோட்பாடுகளை எதிர்த்து பேசவில்லை. கோட்பாட்டு உருவாக்கத்தின் திடத்தன்மையிலிருந்து கொஞ்சம் லாபகரமாக விலகி செல்லுங்க. திடத்தன்மையிலிருந்து விலகி வந்து ஒரு கலைஞனாக இருந்து பாருங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் கவிதையாக தெரியும். இதுதான் சொல்ல வரேன். இதுதான் இந்த ஹோமியோபதியின் கட்டமைப்பு. இதுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் இருக்கு, ஆயிரம் பதில்கள் இருக்கு. இதை டிஸ்கஷன் ஒரு பத்து நாள் இருபது நாள் கூட பேசலாம். ஆனா பேசுவதற்கு யாரும் தயாரா இல்லாதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த நேரடியாக கேஸ்க்கு வருவோம். அடுத்த கேஸ் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ், அவங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம், அதுக்கடுத்து பீரியட் அப்ப பெயின், மூணு கம்ப்ளைண்ட் இருக்கு. மூணு கம்ப்ளைண்டோட வர்றாங்க. உங்களுக்கு என்னம்மா வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இந்த ஆர்த்ரைட்டிஸ்னால ரொம்ப சிரமப்படுறேன், கடைகளை வச்சிருக்கேன், மளிகை கடை, ரொம்ப நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு, ரொம்ப க கஷ்டமா இருக்கு அப்படின்னு. என்னம்மா உங்களுக்கு சிக்கல் அப்படின்னு கேட்டபோது, சார் எங்க மாமியார் வந்து என்னைய மருமகளா பார்க்க வேண்டாம் சார், மனுஷியாவது பார்க்கலாம்ல, மனுஷியா கூட பார்க்கல, அதுலயும் கேவலமா பார்க்கலாம். இந்த கேவலங்கிற வார்த்தை வந்துருச்சு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
வேற எதுவுமே நான் பேசல. மருமகளா பார்க்க வேண்டாம் சார், மனுஷியா பார்க்கலாம்ல, மனுஷியா பார்க்கலாம், அதோட கேவலமா பார்க்கலாம், அதோட கேவலம் கேவலம் அதான் ரொம்ப முக்கியம். நாயினோட கேவலமாக, இதுதான் அது அதோட வார்த்தை, மனிதனோட கேவலமாக. லாக்கானினம் தான் இந்த வார்த்தையை அப்படியே இதுக்கு உடனே ரூப்ரிக் எடுத்து ரூப்ரிக் எடுத்து அந்த ரூப்ரிக்கை படிச்சு அந்த ரூப்ரிக்கில் இருந்து மருந்து எடுத்து கொடுக்கறது, இதுதான் ஆர்ட்டாக நினைச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்குன்னு அவசியமே இல்லை. மனுஷனாவது நினைக்கலாம் சார், அதோட கேவலமாக எப்படி பாருங்க. அப்ப டொமஸ்டிகேட்டட் அனிமல்ல எது இருக்கும்? மனுஷனோட கீழேயாக இருக்கிறது நாய் தான். நாய் மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு லாக்கானினம் கொடுத்தாச்சு, ஆர்த்ரைட்டிஸ் போயாச்சு, நல்லா குறைஞ்சி நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சரியாச்சு. பைல்ஸ் போகல, நல்லா பார்த்துக்குங்க. மென்சஸ் பெயினும் போகலாம். எப்படி சரி பண்ணுவீங்க? உங்களுடைய ஒரு மருந்து கோட்பாடு, ஒரு மருந்தை கொடுத்து அதை வெயிட் பண்ணி அதை இப்படி ஆறு மாசம் இருந்து ஒன்னுன்னு விளையாக ஒண்ணுமே செய்யல. அடுத்து வந்து சல்ஃபர் கொடுத்தேன். கூடவே வந்து என்ன மாதிரிமா பெயின் இருக்கு அப்படின்னு கேட்டவ, மென்சஸ் அப்ப டிஸ்மனோரியா எப்படி இருக்கு, மென்சஸ் அப்ப பெயின் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும், ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு. தண்ணி தாகம் இருக்காமா? நல்ல தண்ணி தாகம் இருக்கு. இப்ப என்ன பண்றது? ஊசி வச்சு குத்துறது, தண்ணி தாகம் இருக்கு. ஸ்டாபிசாக்கரியா ஊசி வச்சு குத்துறதுக்கு மருந்து டிஸ்மனோரியாக்கு. இங்க பைல்ஸுக்கு வந்து சல்ஃபர் சரியா போச்சு. இப்ப பைல்ஸும் சரியாச்சு, டிஸ்மனோரியாவும் சரியாச்சு, ஆர்த்ரைட்டிஸும் சரியாச்சு. ஆனா ஒரு மருந்து வேலை செய்யாது. ஹனிமன் சொல்லியிருக்கார் தெளிவாக, ஒரே மருந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சிம்டம் வரும்போது கொடுக்கலாம், இல்ல இந்த மருந்து அந்த சிம்டத்தை கவர் பண்ணாத போது வேற மருந்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிடிவாதம் நம்மளை வந்து போக விடாம ப- பண்ணிடும். இந்த பிடிவாதம்லாம் பிடிக்காம நல்ல பிளெக்சிபிளா இருந்தீங்கன்னா அற்புதமாக நீங்க நலமாக்கலாம். இன்னொரு கேஸ் சொல்றேன். இந்த அம்மாவுக்கு அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ஹெவி ப்ராப்ளம், அப்புறம் ஸ்கின் பிரச்சனை. இது போக அவங்களுக்கு வந்து வேற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகலை ஸ்ட்ரைக் ஆகலை நான் பின்னாடி கேஸ் சொல்லும் போது அப்படின்னு நான் சொல்றேன். ஆர்த்ரைட்டிஸ்க்கு கேஸ் எடுக்கிறேன், ஃபோனில் தான் பேசுறாங்க, அவங்க மெட்ராஸ்காரங்க. என்னம்மா உங்களுக்கு ப்ராப்ளம்னு கேட்டேன். சார் ஹஸ்பண்ட் தான் ப்ராப்ளம். என்ன ஹஸ்பண்ட் பிரச்சனை? சார் அவர் வேலைக்கே போறதில்லை. ஏன் வேலைக்கு போறதில்லை? அவர் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவர் சார். அவர் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக எல்லாத்தையும் உலகத்துக்கு காட்டிட்டாரு. நான் அவரை ஒன்றும் செய்ய முடியாது. என்னம்மா சொல்ல வரீங்க, என்னன்னு சொல்லுங்க. அவர் he is a K அப்படின்றாங்க, ஹோமோசெக்சுவல்.
அவர் அதுலதான் நாட்டமா இருக்காரு, ஊர் சுத்திக்கிட்டு இருக்காரு. எனக்கு அவருக்குமான அதிகமான தொடர்பு இல்லை. குழந்தை இருக்கு, உண்டாயிருச்சு. அதை நாங்க அப்பான்னு ஒரு ஆள் வேணுமேங்கிறதுக்காக வீட்டில் வச்சிருக்காங்க. மற்றபடி அவரு வீட்டில் அக்கறை செலுத்துறதில்ல, நாங்களும் அவர் மேல அக்கறை செலுத்துறதில்ல. அவர் பேசாம வந்துட்டு போயிட்டு இருக்காரு. நம்மளை கல்யாணம் முடிச்சிட்டோமே, குழந்தைக்கு அப்பாவா இருக்கணுமேங்கிறதுக்காக அவர் வீட்டில் வராரு போறாரு. ஆனா அதனால எல்லா பொருளாதார சுமையும் எல்லா பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. வேற யாரும் பார்க்கறது இல்லை. காலிபாஸ் பாஸ்பரஸ்ங்கிறதுனால தான் அந்த அவரை வீட்டில் வச்சிருக்காங்க, இல்லைன்னா வெளியே விரட்டி இருப்பாங்க. அதனால காலிபாஸ் தான் கொடுத்தேன். காலிபாஸ் கொடுத்தோன்னா ஆர்த்ரைட்டிஸ் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா அற்புதமாக அவங்களுக்குள்ள இருக்கிற ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சால்வ் பண்ணி இருந்துருச்சு. அப்புறம் வீசிங் ப்ராப்ளம், அடுத்த இதுதான் மறந்துட்டேன். வீசிங் ப்ராப்ளம், சரியான வீசிங், இது விடவே மாட்டேங்க சார், ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். இந்த வீசிங் ப்ராப்ளத்துக்கு என்ன பண்ணேன்னா, நல்லா அதாவது எப்படின்னு சொல்றது, இந்த தொண்டையில வந்து சளி வந்து இப்படி நின்னுக்குது. அப்படி தொண்டையில வந்து சளியை வந்து நின்னுக்குது. இவங்க செய்யற சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வீசிங் வரும்போது கோபம் அதிகமா வருது அப்படின்னு. அப்புறம் என்னால ஃபேன்ல அடியில படுக்க முடியல, குளிர் தாங்க முடியல. நக்ஸ்வாமிக்கா நக்ஸ்வாமிக்கா கொடுத்தோன்னே இந்த வீசிங் ப்ராப்ளம் போயிடுச்சு, தொண்டையில சளி இருக்கிறதும் போயிடுச்சு, அந்த குளிர் அடிக்கிற அந்த தன்மையும் போயிடுச்சு. இப்ப ஃபேனுக்கு அடியில படுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா காலிபாஸ் வந்து சளிக்கான மருந்து தான், ஆனா அது கேட்கல, இந்த வீசிங்கை கேட்கல. அது வந்து எப்படின்னா ஆர்த்ரைட்டிஸை போயிடுச்சு போக்கிச்சு, தலைவலியை போக்கிச்சு, ஆனா இதை சரி பண்ண முடியல. அவங்களுக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. இந்த நக்ஸ்வாமிக்காவும் காலிபாஸும் அதை சரி பண்ண முடியல. சல்ஃபர் தான் கொடுத்தேன். ஏன்னு சொன்னா ஸ்பௌஸ் ப்ராப்ளம்னு ஒன்று இருக்கு இல்லையா, சல்ஃபருக்கான சில சிம்டம் இருக்கு. நைட்டு இச்சிங் அதிகமா இருந்துச்சு, அதனால சல்ஃபர் கொடுத்தேன். சல்ஃபர் கொடுத்தோன்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளமும் போயிடுச்சு. இப்ப நல்லா இருக்காங்க. இது மூணு மாசத்துக்குள்ள நடந்தது. இந்த அவன் ஆர்த்ரைட்டிஸ் வந்து இருபது வருஷமா இருந்துச்சு, தலைவலி ஆன் அண்ட் ஆஃப் இருந்துகிட்டே இருக்கும். வீசிங் வந்து அது ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கு. எல்லாமே சரியாகி இப்ப நல்லா இருக்காங்க. இதுக்கு ஏதாவது பெரிய கோட்பாடுகள்லாம் தேவையா? நல்லா யோசிச்சு பாருங்க. பிடிவாதம் தேவையா? சண்டை சச்சரவு தேவையா? எதை படிக்கணும், எதை படிக்க கூடாது, எதை தெரிஞ்சுக்கணும், எதை தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்றது. புதிய எழுத்துக்கள், புதிய படிப்புகள், புதிய புஸ்தகங்கள், இதெல்லாம் நம்ம படிக்கணும். நமக்கு தெரியாததெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், முயற்சி பண்ணி பார்க்கணும். பழைய படிப்புலேயே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அந்த முப்பது நாற்பது பர்சன்டேஜ் தான் குணப்படுத்த முடியும், அதுக்கு மேல குணப்படுத்த முடியாது. உங்களுக்கு மூளை வேலை செய்யாது, சிந்தனை திறன் குறைஞ்சிரும், கிரியேட்டிவிட்டி போயிடும். கொஞ்சமாவது புதுசா சிந்திச்சு பழகுங்க, நல்ல விஷயங்கள் வரும். இன்னொரு கேஸ் மட்டும் சொல்லிட்டு நிப்பாட்டிக்கிறேன். இந்த கேஸ் வந்து எப்படின்னா, அவர் என்ன கேட்டாலும் பேச்சு பேச மாட்டார்ல. ஹையர் செகண்டரி படிக்கிறார், எதா கேட்டீங்கன்னா ஏட்டிக்கு புட்டா பேசுவாப்புல பையன். ஆனா அவனுக்கு எந்த பதிலும் இருக்காது. அவருக்கு பால்பிட்டேஷன், எதுக்கு எடுத்தாலும் பால்பிட்டேஷன் வந்துடும். நீங்க என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாரு. நான் போன் எடுக்கும் போதெல்லாம் ஏன்டா எடுக்க எடுக்கிறேன்னு இருக்கும். அவங்க அம்மா தான் பேசுவாங்க. அந்த பையனை பேச சொன்னோம்னா அந்த பையன் பையனோட குரலை கேட்கவே நமக்கு விருப்பம் இருக்கா இல்லாம இருக்கும். பேச்செல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பையன்கிட்ட யாருமே பேசி எந்த மருந்தையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் இருக்கிற நிலைமை. நான் ஒரே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன். பால்பிட்டேஷன் அப்படிங்கிறதுனால அவர் கட்டாயமாக இந்த ஃபியர் ஆஃப் டெத் இருக்கு. பால்பிட்டேஷன் அதிகமாயிருச்சுன்னா ஸ்கூலுக்கு போக மாட்டாப்புல, வீட்டில் படுத்துக்குவாங்க. என்னன்னு கேட்டா எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான். Fear associated with palpitation. அவருக்கு உள்ளங்கையெல்லாம் இருக்கும். சைலிஷியா கொடுக்கல, அர்ஜென்டம் நைட்ரிகம் கொடுத்தார். Argentum nitricum three X. எனக்கு எதிர்பார்க்கல, இவரை குணமே படுத்த முடியாதுன்னு நினைச்சேன். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான கேஸ், நான் பார்த்ததுலே கஷ்டமான கேஸ். பேச்சிலும் சரி எல்லாத்துலயும் சரி, பேத்தாலஜியும் அட்வான்ஸ்டா இருக்கு. ஹார்ட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அவருக்கு. எல்லாமே மாறி கிட்டத்தட்ட அவர் நல்ல ஸ்டேஜுக்கு வந்துட்டார். எனக்கே ஆச்சரியம். ஆனா கேரக்டர் மாறல, கேரக்டர் அதே மாதிரி தான் இருக்கு. அந்த கேரக்டர் ஜென்மத்துல மாறாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடத்துல வேற மாதிரி தான் அந்த பூனை என்ற சொல்லை வாசிக்கணும். ஒவ்வொரு கேஸும் ஒரு யூனிக்கா இருக்கும். நீங்க ஒரே பேட்டர்ன்ல நீங்க வாசிக்கணும்னு நினைக்க முடியாது. ஒரே மாதிரி நீங்க ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்க கூடாது. வேற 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 வரும். அதுக்கேற்றாப்புல பல்வேறு மெத்தடாலஜி உங்க தலைக்குள்ள இருந்தாதான் எதையாவது அப்ளை பண்ணி நீங்க குணப்படுத்த முடியும். இந்த மாதிரி பன்முகத்தன்மையான அணுகுமுறை, ஆய்வு முறை எல்லாவற்றையும் தெரிந்து எல்லா புத்தகங்களையும் படித்து நமக்கு தெரியாததை தெரிந்து கொள்ளணும் ஆர்வம் எல்லாமே இருந்து இதை அப்ளை பண்ணுவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தினா மட்டும்தான் ஹோமியோபதியில நீங்க சரியாக்க முடியும். இதுதான் ஹோமியோபதியின் கட்டமைப்பு. கட்டமைப்புனா என்ன அர்த்தம்? நீங்க சுதந்திரமா இருப்பதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு கோட்பாட்டுக்குள்ள நீங்க சிறைப்படக்கூடாதுங்கிறது தான் இதனுடைய சாரம். Thank you.
எனக்கு ஒரே ஒரு டவுட், இந்த பால்பிட்டேஷன் கேஸ்ல நீங்க வந்து ஆர்ஜென்டம் நைட்ரிகம் எப்படி சூஸ் பண்ணது sir?
Fear associated with palpitation. இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அப்ப வந்து ஹையர் செகண்டரி டுவெல்த் படிக்கிறாரு, எக்ஸாமினேஷன் ஃபியர் எல்லாமே இருக்கும்.
ஓ.
ஆனா இதெல்லாம் கேட்டீங்கன்னா எந்த பதிலும் வராது. அந்த பையன்கிட்ட வரவே வராது. அவர்கிட்ட பேசுறதே உங்களுக்கு எரிச்சலா இருக்கும். அந்த அளவுக்கு அவரோட பேச்சு இருக்கும். அவங்க அம்மாவே என்கிட்ட சொன்னது என்னன்னா, இந்த பையன்கிட்ட பேசுவது யாராலையும் முடியாதுங்க, என்னாலேயும் முடியாது, நீங்க வேற வழி இல்லாம பேசுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்க. நாமளே புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இம்ப்ளைடா புரிஞ்சுக்கணும், எக்ஸ்பிளிசிட்டா தெரியாது. Fear associated with palpitation plus examination plus two அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பெர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டட், அர்ஜென்டம்னா சில்வர் சீரீஸ், பெர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டட்.